நல்லவரே, வல்லவரே, ஆற்றல் உள்ளவரே, அதிசயமானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பனே, உன்னத கடவுளின் மகனே, ஆற்றலின் தேவனே, அதிசயத்தின் தேவனே, வல்லமை புரிந்தியவரே, படைத்தவரே, பராமரிப்பவரே, பாதுகாப்பவரே, ஆசீர்வதியும் தகப்பனே. நீரே என் வழி, நீரே என் வாசல், நீரே என் வாழ்வு, நீரே என் தஞ்சம், நீரே என் நம்பிக்கை, நீரே எனக்கு எல்லாம் என் அன்பு இயேசுவே. என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உமக்கு தெரியுமே. என்னுடைய இதயத்தில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் உமக்கு தெரியுமே. என்னுடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் உமக்கு தெரியுமே. அப்பா தகப்பனே, நீர் ஆசீர்வதித்து அரவணைத்து பாதுகாத்து பராமரித்து என்னை மீட்டு கொண்டவர். அப்பா தகப்பனே, நீர் எனக்காக சிலுவை சுமந்தவர், எனக்காக உயிர் தெழுந்தவர், எனக்காக நற்கருணையிலே வாழ்கின்றவர் தகப்பனே. இதோ தகப்பனே, உம்மிடம் நான் வருவதற்கு என் பாவங்கள் தடையாக இல்லாதபடி என் பாவங்கள் எல்லாம் கழுவி அருளும் தகப்பனே. என் சிந்தனையில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற சிந்தனை எல்லா பாவங்களையும் கழுவி அருளும். என் இதயத்தில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனை பாவக்கறைகள் எல்லாவற்றையும் கழுவி அருளும். அப்பா, என் குடும்பத்தில் இருக்கின்ற பகைமை, என் குடும்பத்தில் இருக்கின்ற சமாதான குறைவு எல்லாவற்றையும் போக்கி அருளும் தகப்பனே. நான் உமக்காக வாழ வேண்டும் தகப்பனே. எனக்காக நீர் வந்தீர் ஆண்டவரே. இதுவரையிலும் தகப்பனே எனக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. இதோ இந்த நேரத்திற்காக, இந்த நொடி பொழுதுக்காக உம் அருகில் அமர்வதற்கு தகுதி உள்ளவனாக என்னை தேர்வு செய்து அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இதோ தகப்பனே, உம்முடைய திருநாமத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றலையும் உம் திருநாமத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய துணிச்சலையும் நிறைவாக பொழிந்து ஆசீர்வதியும். என் பாவங்கள் எனக்கு தடையாக இல்லாதபடி தூய ஆவியானவர் என்னை நிரப்பும்படியாக, தூய ஆவியானவர் என்னை ஆட்கொள்ளும்படியாக, என் நாவிலே வார்த்தைகளை வைக்கும்படியாக, எரேமியாவுக்கு சொன்னது போல தகப்பனே, உன் நாவிலே என் வார்த்தைகளை வைப்பேன், நீர் எங்கு செல்ல வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்று நான் தீர்மானித்து சொல்லுவேன் என்று சொன்னவரே, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். நன்றி உள்ளத்தோடு உம்மை போற்றுகிறேன், புகழ்கிறேன் தகப்பனே. நன்றி, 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 நன்றி. உம் தாய் மரியாளை எனக்காக கொடுத்தீரே. சிலுவை அடியிலே அந்த தாய் எனக்காக கேட்ட ஜெபங்கள், எனக்காக மன்றாடுகின்ற ஒவ்வொரு நாள் ஜெபங்களையும் அன்னை மரியாள் இதோ இந்த நேரத்தில் அவள் தூய்மைக்குள் நுழைந்து கொள்ள என்னை ஆசீர்வதியும் தகப்பனே. அப்பா தகப்பனே, உம் இதயத்திற்கும் அன்னை மரியாளின் இதயத்திற்கும் இதமானதை செய்யக்கூடிய மகனாக என்னை மாற்றி ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கிறேன் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.